அன்புள்ளம் கொண்ட KanniRasi அன்பர்களே, உங்களை ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலைகளில் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களுக்கு நல்ல எல்லாட்டையும் அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு வந்து ஆஃபீஸ் வேலையாக நீங்கள் பயணம் போக வேண்டி வரலாம். இல்லாட்டினா பதவி உயர்வு கிடைக்கலாம். கூட இருக்கிற வேலை பார்க்குறவங்களோட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பண வரவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத காட்டிலும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்லா அமைதியாக இருக்கும். உங்கள் சொந்தக்காரங்க மேலே வந்து சொந்தக்காரங்களாம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருப்பாங்க. வீட்டில் வந்து ஒரு சில ஏற்பாடுகளில் முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது இந்த வாரம். பொதுவாக திருமண முயற்சிகள் நல்லாயிருக்கும். உங்களுடைய நம்பிக்கையும் நேர்மையும் உறவுகள்கிட்ட நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியம் வந்து ந சராசரியாக இருக்கும். முன்னால் இருந்த சோர்வுகள்லாம் நீங்கும். மன அழுத்தம் குறையும். தூக்கம் வந்து க சரியான நேரத்துக்கு தூங்கணும். அது மட்டும்தான் தூக்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. புதன்கிழமை பெருமாளை வழிபடுறது, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் பதினெட்டு தடவை சொல்கிறது, இதெல்லாம் நல்லது. உங்களுடைய திட்டம், செயல், வெற்றி எல்லாத்துக்கும் இந்த வாரம் கொஞ்சம் நல்ல நா நல்ல வாரமாக இருக்குது. நன்றி.